Hi hello welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அருமையான சுவையான டேஸ்ட்டான ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இவை. அதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம், கருவேப்பிலை, மிளகு, மல்லி, வரமிளகாவை வறுத்து எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நீங்களே பார்த்துங்க. இந்த மாதிரி போட்டு மிக்சியில் வச்சு ரெண்டு ஓட்டு ஓட்டிக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு ஓட்டி இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டையும் அதிலேயே போட்டு அதே மாதிரியே மறுபடியும் ஓட்டி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறி நாலாக கட் பண்ணி போட்டுறேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். மறுபடியும் இருக்கிற மறுபடியும் இருக்கிற பச்சை மிளகாவை அதே மாதிரியே கீறி போட்டுட்டு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சின்னதாக பொடி பொடியாக தாளிச்சு விட்றதுக்கு அளவாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். அற்புதமாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு நீட்டாக அந்த பிளேட்டில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க மல்லியையும் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி வச்சிடணும். கட் பண்ணி தனியாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இந்த மாதிரி அழகாக ஆஞ்சு அதிலே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம மெயினாக தேவையான புளியை கரைக்க கரைச்சி வச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா அழகாக புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறதுல கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி இதில் எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு நம்ம புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி நீட்டாக நம்ம ரசம் வைக்க போகிறனால மெயின் மெயின் இந்த மாதிரி புளியை நல்லா கரைச்சி அலசி நல்லா நீட்டாக வடித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டை எதுவும் இல்லாத மாதிரி க்ளீனாக நீட்டாக இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அப்போ தான் அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை எடுத்து இப்போ அதில் கரைசணும் ஃப்ரெண்ட்ஸ். கரைக்கணும். பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சு அழகாக இந்த மாதிரி கரைக்கணும். மறுபடியும் புளியை வடிகட்டி வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தக்காளியை பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சு நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கலக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை இதில் கலந்து மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியை வச்சு அதில் எண்ணெய் விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்பு போட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டு அது பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அது பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ம் இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வர ம மிளகா, வெங்காயம், வர மிளகாவையும் அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிக்கிறதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு இந்த மாதிரி கரண்டியில் நல்லா வணக்கி விட்டுக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி அழகாக நல்லா வணக்கி விட்டுட்டு நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா வெயிட் பண்ணி நல்லா பொரிய விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வாடையோடு போட்டுறக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த கடுகு மிளகு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். ஃபுல்லாக அதிலேயே போட்டுறாமல் இந்த மாதிரி நம்ம வணக்கிற டைம்லேயும் கொஞ்சம் அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த இது வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வணக்கினப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க பெருங்காய பொடியை அதில் போட்டுடணும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை அதில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சூப்பரான சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங் thamim lovely. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.